தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சென்னை பனையூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அங்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பனையூர் அலுவலகத்தில் தலைவர்களின் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மரியாதை செலுத்த இருக்கிறார். பின்பு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெறவுள்ளதை அடுத்து சென்னை பனையூரில் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது அங்கு வருகை தந்திருக்கிறார். பல்வேறு தலைவர்களுக்கு மரியாதை செலுத்த இருக்கிறார். அதன் பின்பு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்க இருக்கிறார். மேலும் ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெறவுள்ளதை முன்னிட்டு தற்போது சென்னை பனையூரில் கட்சி அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அங்கு வருகை தந்திருக்கிறார். கட்சி கொடியை ஏற்றிய பின் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்த இருக்கிறார். பின்னர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்க இருக்கிறார். அதன் பின்பு ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிட திட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை பனையூரில் கட்சி அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது அங்கு வருகை தந்திருக்கிறார். பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார் சிலைகள் திறந்து வைத்து மரியாதை செலுத்த இருக்கிறார். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவானது இன்று நடைபெறவுள்ளதை முன்னிட்டு சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது அங்கு வருகை தந்திருக்கிறார். கட்சி கொடியை இன்னும் சற்று நேரத்தில் அவர் ஏற்ற இருக்கிறார். அதன் பிறகு பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலி அம்மாள் சிலைகளுக்கு மரியாதை செலுத்த இருக்கிறார். அதன் பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பின்னர் ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் அறிவு கூட்டத்தில் பங்கேற்ற பின் அதன் பட்டியலானது வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவானது நடைபெறவுள்ள நிலையில் சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்கு தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அங்கு வருகை தந்திருக்கிறார். கட்சி கொடியை இன்னும் சற்று நேரத்தில் ஏற்றி வைக்க இருக்கிறார். அதன் பிறகு பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் சிலைகளுக்கு மரியாதை செலுத்த இருக்கிறார். அதன் பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்க இருக்கிறார். ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு கூட்டத்தில் பங்கேற்க உள்ள நிலையில் அதன் பட்டியலானது வெளியிடப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா தவெக தலைவர் விஜயின் தலைமையில் நடைபெறுகின்றது. தற்பொழுது இதற்காக அவர் பனையூர் அலுவலகத்திற்கு வருகை புரிந்துள்ளார். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், தற்பொழுது இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொள்வதற்காக தவெகவின் தலைவர் விஜய் வருகை தந்துள்ளார். அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு செய்யலாம். யாரெல்லாம் அவரோடு இணைந்திருக்கின்றார்கள், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சரியாக பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழ் திரையுலகில் ஒரு உச்சபட்ச நடிகர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய விஜய் அவரது அரசியல் பயணத்தை துவங்கியிருந்தார். தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் கட்சியின் மூலமாக ஊழல் மலிந்த அரசியல் எதிரியாகவும் மக்களை பிளவுபடுத்தும் அரசியலை எதிர்த்தும் எண்ணி துணிக கருமம் எனும் அடிப்படையில் கட்சி உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் வெற்றி பெறுவது ஒரே இலக்கு என்று தமிழக வெற்றி கழகம் எனும் புதிய கட்சி அவர் அவர் தலைமையில உருவாக்கியிருந்தார். அது தொடங்கி பல்வேறு நிகழ்வுகள்ல அரசியல் எதிர்வினையாற்றியும் அதே போல மக்கள் போராட்டங்களுக்கு அறிக்கையின் வாயிலாகவும் பரந்தூர் விவசாயிகளுக்கு ஆதரவாக களத்திற்கு சென்று ஆதரவு தெரிவித்த பல்வேறு நிகழ்வுகள்ல தங்களை தமிழக வெற்றி கழகம் ஈடுபடுத்திக் கொண்டது. இந்த அதாவது பிப்ரவரி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி இன்றைய தினம் வரையில முக்கிய நிகழ்வுகளை வரிசையாக பார்க்கும்போது இரண்டாம் தேதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் மார்ச் எட்டாம் தேதி புதிதாக கட்சியாக தோற்றுவிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை என்பது துவக்கி வைக்கப்பட்டது. இரண்டு கோடி உறுப்பினர்களை இணைக்க வேண்டும் என்ற இலக்கோடு உறுப்பினர் சேர்க்கை துவங்கி வைக்கப்பட்டது. முதல் முறையாக மார்ச் பதினோராம் தேதி அரசியல் கட்சி தலைவராக விஜய் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். குடியுரிமை திருத்த சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதுடன் தமிழக வெற்றி கழக தலைவர் என்ற அளவில் அறிக்கை வெளியிடப்பட்டது. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் கட்சி தலைவராக விஜய் முதல்ல ஒரு மேடை ஏறுகிறார். அது விஜய் மக்கள் இயக்கமாக இதுவரை நடத்தப்பட்டு வந்த கல்வி விருதுகள் வழங்கும் விழா தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அதிகாரப்பூர்வ அரசியல் நிகழ்வாக நடந்தது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக நாளும் நடத்தப்பட்டது. அதில் அடர் சிவப்பு, மஞ்சள், அடர் சிவப்பு என மூன்று நிறத்திலும் யானைகளும் வாகை மலரும் நட்சத்திரங்களும் இருக்கும் கட்சி கொடி அறிமுகப்படுத்தி தீபத்தையும் வெளியிட்டிருந்தார். செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்தை பெரியாரின் பிறந்தநாளையொட்டி எக்ஸலத்துல வாழ்த்து தெரிவித்து மட்டுமல்லாமல் பெரியார் திடலுக்கு நேரில் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். நிகழ்வு முக்கிய நாளாக செப்டம்பர் இருபதாம் தேதி தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு தேதி அறிவிக்கப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாநில மாநாடு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையில நடத்தப்பட்டது. தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரை தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களாக அந்த மாநில மாநாட்டில் அறிவித்தார். திமுகவை அரசியல் எதிரியாகவும் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் பிரகடனப்படுத்தியிருந்தார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கொள்கையை வெளிப்படுத்தியிருந்தார். இதற்கு பிறகாக டிசம்பர் மூன்றாம் தேதி தமிழகத்துல பல்வேறு பகுதிகளை தாக்கிய பெஞ்சல் புயல் அரசு உரிய நிவாரணம் வழங்கவில்லை எனவும் கழக தோழர்கள் தேவையான உதவிகளை வழங்கிட வேண்டும் என்றும் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருந்தார். டிசம்பர் ஆறாம் தேதி அரசியல் கட்சி தலைவராக எல்லோருக்கும் மான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். மேலும் பெரும் சர்ச்சைக்குள்ளான அண்ணா பல்கலைக்கழக விவாகரத்துல விவகாரத்துல எக்ஸ்தலத்துல பதிவு செய்தது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு அவர் கைப்பட கடிதம் எழுதியது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் நடந்தது. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி அரசியல் கட்சி தலைவராக அதுவரையில அவர் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள்ல ஒன்றான இந்த வெளியே வரமாட்டேங்கிறார், களத்திற்கு வரமாட்டேங்கிறார் என்ற விமர்சனத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பரந்தூர் விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து நேரடியாக சென்றிருந்தார். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. பல்வேறு கட்டமாக மாவட்ட செயலாளர் நியமனம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் இன்று இரண்டாம் ஆண்டு துவக்க நிகழ்வுக்காக பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திற்கு கட்சியுடைய தலைவர் வருகை தந்திருக்கிறார். கட்சி அலுவலகத்துல கொடியை ஏற்றி வைத்துவிட்டு ஐந்து கொள்கை தலைவர்களுக்கான மார்பளவு சிலையை கட்சியுடைய தலைவர் திறந்து வைத்திருக்கிறார்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.
Saravana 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 Saravana.